உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஸோ இன்றைக்கி நம்ம வந்துட்டு எதை பற்றி முக்கியமாக பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ பட்டதாரி ஆசிரியர்களுக்கான அரசு பணிக்கான நியமன போட்டித் தேர்வு நடந்தது இல்லையா? ஸோ இதன் மூலமாக நமக்கு என்னெல்லாம் சமிக்ஞைகள் காட்டப்பட்டிருக்குது, நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, நம்ம விழித்து கொள்ள வேண்டிய நேரம் இது. ஏன்னா ஏற்கனவே டெட்டின் மூலமாகவே பணி நியமனம் இருந்தபோது இருந்த நிலைமைக்கும் இப்போ போட்டித் தேர்வு அப்படிங்கிற ஒரு விடயத்திற்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. இதில் பலரும் வந்துட்டு ஒரு அசால்ட்டுத்தனம், எதில் ஏன் என்ன செய்ய வேண்டும், நாம் அடுத்து எப்படி செய்தால் எப்படி நடந்து கொண்டால் நமக்கான வாய்ப்புகள் உறுதி அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ இது விழித்து கொள்ள வேண்டிய ஒரு தருணம். அதை இந்த பதிவை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை அழுத்திக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். சரி வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போவோம். இப்போ பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமன போட்டித் தேர்வு, அதாவது UGTRBங்கிற இந்த தேர்வானது பிப்ரவரி 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடந்தது. ஸோ இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா சில சப்ஜெக்ட்டுக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. PGTRBயில் கூட இந்த அளவுக்கு கொஷின் இருக்காது. ஸோ அதை விட அது கஷ்டமான ஒரு கொஷின் பேட்டர்னாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னவர்கள் சிலர் இருக்காங்க. சில சப்ஜெக்டில் பரவாயில்ல நாங்கள் நல்லா எழுதியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய சில சப்ஜெக்ட்லாம் இருக்கிறாங்க. ஸோ இப்படியான ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு வித பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்க தான் செய்யுது. சிலருக்கு சரியாக இருப்பது, சிலருக்கு வந்து அது சரியில்லாதவங்களாகவும் இருக்கும். ஸோ இது வந்துட்டு அந்தந்த மனநிலையை பொறுத்து இருக்குது, அந்தந்த நேரத்தில் அந்த கொஷினோட அமைப்பு முறையை பொறுத்து இருக்குது. நம்ம இதில் வந்துட்டு நம்ம உள்ள ஆராய போகிறதில்லை. ஆனால் நம்ம விழித்து கொள்ள வேண்டிய ஒன்று, ஏன்னா இப்போ டெட்டு அப்படிங்கிற போது அதிலிருந்து பணி நியமனம் செய்யப்பட்ட போது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இப்போ டெட்டில் தேர்ச்சி பெற்றவர்களை கொண்டு நியமன போட்டித் தேர்வு, எதுக்காக? அரசு பணிக்கான நியமன போட்டித் தேர்வு அப்படிங்கிற போது, அப்போ அரசு பணிக்கு நியமன போட்டித் தேர்வுக்கு தயாராகணும்னா என்ன எலிஜிபிள்? டெட்டு இருக்க வேண்டும். அப்போ டெட்டு இருக்கணும்னா என்ன? ஒரு ஆசிரியருக்கான தகுதி என்றால் அது டெட்டு இருந்தால் மட்டுமே முழு தகுதி, இதுதானே. அப்போ டிடிஎட்டோ பிஎட்டோ முடித்தது அது ஒரு டிகிரி தானே ஒழிய அதுவே வந்து ஆசிரியருக்கான எலிஜிபிள் இல்லை. ஸோ அதுதான் இதில் சொல்ல வர்றாங்க. அப்போ PGTRBயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில சப்ஜெக்ட் இந்த காமர்ஸு, எக்கனாமிக்ஸு, கம்ப்யூட்டர் இப்படியான சில சப்ஜெக்ட்டுக்கு வந்துட்டு டெட்டுங்கிறது இல்லை, அவங்க வந்து ஒன்லி பிஜி தான். ஸோ அதனால் அவங்க பிஜி அசிஸ்டண்ட்டுக்கு தான் அவங்க வந்து எலிஜிபிள். ஸோ அவங்கள பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் சில சப்ஜெக்ட்டு எது லாங்குவேஜாக இருக்கட்டும், மேத்தமெட்டிக்ஸாக இருக்கட்டும், சயின்ஸ் சார்ந்ததாக இருக்கட்டும், சோசியல் சார்ந்ததாக இருக்கட்டும், ஸோ இது சார்ந்த ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்ட் வந்துட்டு எதற்கு தொடர்புடையது? 10th. அவர்கள் வந்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் தகுதி, பிஜிடிஆர்பிக்கும் தகுதி உடையவர்கள், அதாவது பிஜி டிகிரி முடித்தவர்களுக்கு. ஸோ யூஜி டிகிரி முடித்து பிஎட்டுங்கிற போது அவர்கள் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு மட்டுமே தகுதி உடையவர்கள். டிடிஎட்டு, ஸோ அது இடைநிலை ஆசிரியர். ஸோ இது எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று தான். ஏன் இதை பற்றி நான் சொல்கிறேன்னா, நான் பல முறை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சில பதிவெல்லாம் நீங்கள் போய் தேடி பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் இன்னும் அசால்ட்டு பல உறவுகள்கிட்ட இருக்குது. இப்போ பிஎட்டு டிடிஎட்டு முடித்தவங்க ஸோ என்னென்னா ஆசிரியர் பணிக்காகவே அது படிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய கால சுழற்சி பல காரணங்கள்னால என்னென்னா வேறு ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, சில பிஸ்னஸ் செய்வாங்க, வெளிநாட்டில் இருப்பாங்க. இப்படி அவர்கள் ஆசிரியருக்கான நிலையை தவிர்த்து அவங்க வேறு ஒரு சர்க்கிளில் வந்துட்டு அவங்க வந்துட்டு மாட்டியிருப்பாங்க. ஸோ அப்படி உள்ளவங்களில் அதில் ஒரு குறிப்பிட்ட பேர் என்னென்னா, நம்ம படித்த படிப்புக்கு பிஎட் படிச்சிருக்கிறோம், டிடிஎட் படிச்சிருக்கோம், நம்ம ஆசிரியர் ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு வேட்கையோடு கிடைச்ச வேலையை பார்த்துக்கிட்டு அவங்க வந்துட்டு அதற்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. இன்னொருத்தரும் இருக்காங்க, தனியார் நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள், பட்டதாரி இடைநிலை ஆசிரியர்கள். ஸோ இப்போ கேட்கலாம், சார் நான் வந்து மேத்தமெட்டிக்ஸ் சார், ஆனால் பிஜி பிஎட்டு சார், இப்போ வந்து நான் ஏன் சார் டெட்டு கண்டிப்பாக எழுதணுமா சார்? நான் பிஜி பிஎட்டுங்களா, நான் பிஜிடிஆர்பி மட்டும் நான் எலிஜிபிளாக இருந்தால் போதாதா, அது மட்டும் எழுதுனா போதாதா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பிஜி அசிஸ்டண்ட்டு தான், அதில் நோ டவுட். ஆனால் தனியார் நிறுவனங்களில் உங்களை பிஜி அசிஸ்டண்ட்டாக உங்களை வச்சுருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை, அங்கே எந்த ஒரு சிக்கலும் இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு பிடி அசிஸ்டண்ட்டாக அங்கே இருந்தால், நீங்கள் பிஜிஏ படிச்சிருந்தாலும் நீங்கள் யூஜி பிஎட்டு தான் உங்களை அங்கே கணக்கில் காட்டியிருப்பாங்க. அப்போ உங்களுக்கு ஆசிரியர் ஆகுவதற்கு என்ன தகுதி வேண்டும்? டெட்டு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், அதுதான் தகுதி. ஸோ நம்ம டெட்டின் மூலமாக பணி நியமனம் செய்யப்பட்ட வரைக்கும் நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, பட்டதாரி ஆசிரியருக்கான நியமன போட்டித் தேர்வு டெட்டில் தேர்ச்சி பெற்றவர்கள் கொண்டு நடத்தி முடிச்சிட்டாங்க. அப்போ இதிலிருந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம், அனைவருமே டெட்டு தேர்ச்சி பெற்றால் மட்டுமே முழு ஆசிரியர் தகுதி அப்படிங்கிறத தான் இதில் சொல்லியிருக்காங்க. அப்போ தனியார் நிறுவனத்தில் பணிபுரியக்கூடியவர்கள் அனைவருமே இப்போ டெட்டு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டுமா வேண்டாமா? நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அப்போ டெட்டுங்கிறது எவ்வளவு முக்கியம்? ஏதாவது ஒரு சூழலில் உங்களுக்கு அடுத்து எதிர்பார்க்கலாம். ஸோ எலிஜிபிள் இருக்குதா? டெட்டில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் கொண்டு தான் நீங்கள் வந்து நியமனம் செஞ்சுருக்கீங்களா? ஸோ அப்போ நீங்கள் வந்துட்டு எலிஜிபிள் இல்லாத ஆசிரியர்கள் கொண்டு நீங்கள் வந்து ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருக்கீங்களா? இந்த கேள்வி வரலாம், நிர்வாகத்திற்கு வரலாம். அப்போ அந்த நிர்வாகம் என்ன செய்வாங்க? டெட்டில் தேர்ச்சி பெற்றவர்கள் யார் யார்? ஸோ அப்போ தான் ரெக்கக்னேஷன் கொடுப்போம்னு சொல்லிட்டாங்கன்னா, அப்போ அதை வந்து ரிஜெக்ட் பண்ணி அதுக்கான ரெமெடி கேட்டாங்கன்னா, அப்போ டெட்டில் தேர்ச்சி பெற்றவர்கள் தான் பணி நியமனம் செய்யப்பட வேண்டுங்கிற ஒரு சூழல் ஏற்படும்ல. அப்போ நீங்கள் பிஜி அசிஸ்டண்ட்டுனா பிரச்சனை இல்லை, ஆனால் பிடி அசிஸ்டண்ட்டாக இருந்தால் அப்போ அந்த இடத்துல உங்களுக்கான டெட்டு தேர்ச்சிங்கிறது முக்கியமாக படுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? டெட்டு நீங்கள் எழுதணுமா எழுதக்கூடாதா? அப்போ நீங்கள் அதற்கு தகுதியை வளர்த்துக்கணுமா வளர்த்துக்க வேண்டாமா? ஸோ நீங்கள் இதை கண்டிப்பாக உணரணும். இதை பலரும் வந்து உணராமலே இன்னும் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. நான் வந்துட்டு டெட்டில் மூலமாக பணி நியமனம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே நான் இதை வந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கேன். நான் நம்ம சேனல் மூலமாக ஆரம்பித்த காலத்திலிருந்து நான் இந்த ஒவ்வொரு பதிவுகளையும் சில பதிவுகளை வந்துட்டு இதை சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் இதில் பலரும் வந்துட்டு இன்னும் ஒரு அசால்ட்டுத்தனம். ஒவ்வொருத்தரும் வந்துட்டு ஏதோ ஒரு வகையில் ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணணும்னு தான் வேலைக்கு போகிறீங்க. ஆனால் இந்த ஒரு விடயத்தினால இவ்வளவு சிரமப்பட்டும் இந்த ஒரு விடயத்தினால உங்களுடைய அந்த இத்தனை வருட கால எக்ஸ்பீரியன்ஸு ஒரு டெட்டு இல்லாத நாள் நீங்கள் இழக்க நேரிடக்கூடிய சூழல் உருவாகி கொண்டு இருக்கின்றது. இதை நீங்கள் தடுக்கணும்னா ஒவ்வொரு ஆண்டும் டெட்டு தேர்வுங்கிறது வைக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்குது. இப்போ அடுத்த டெட்டு தேர்வு அறிவிக்க இருக்கிறாங்க. ஸோ குறைந்தபட்சம் தேர்ச்சிக்கு நீங்கள் இந்த தேர்வை எழுதி தான் ஆகணும். எழுதிருங்க. இதுக்கு வயசுலாம் ஒரு பிரச்சனையே இல்லை. ஸோ நீங்கள் இந்த தேர்வை எழுதுவதற்கு நீங்கள் விண்ணப்பிக்க தவற விட்டுறாதீங்க. ஸோ அடுத்து இப்போ Second Grade டீச்சர்ஸுக்கான நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்கப்படுது. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இந்த மாதமே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுவும் யார் எழுதலாம்? டெட்டில் தேர்ச்சி பெற்றவர்கள் தான் இந்த Second Grade டீச்சர்ஸுக்கான பணி நியமன போட்டித் தேர்வு எழுத முடியும். அப்போ இந்த தேர்வுக்கான ப்ராசஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம எலெக்ஷன் வர்றதுனால உறுதியாக நம்ம சொல்ல முடியலை. உடனே அறிவிப்பு வருமா, இல்லை தள்ளி போகுமா, இல்லை தேர்வு தள்ளி போகுமா, நோட்டிஃபிகேஷன் மட்டும் போய் வெளியிட்டு அப்படிங்கிறது இருக்குது. இப்போ இந்த பிடி அசிஸ்டன்ட் இந்த தேர்வுக்கான ரிசல்ட்டு உடனே வந்துருமா, இதற்கான பணி நியமனம் வந்துட்டு 2024 ஜூனில் வந்துட்டு பணி நியமனம் செய்யப்படுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விகள் இருக்குது. ஸோ அதற்கிடையில் இந்த எலெக்ஷன் ஒன்று இருக்கிறதுனால இந்த தள்ளி போகலாம்ங்கிற மாதிரியா ஒரு சூழலும் இருக்குது. ஆனால் ப்ராசஸ் நடக்க தான் போகுது, அது நிற்க போகிறது இல்லை. ஸோ அப்போ அடுத்து இடைநிலை ஆசிரியருக்கான நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. இன்னொன்று என்ன? இந்த டெட்டு தேர்வு. இது எதற்கானது? இது வரைக்கும் டெட்டு தேர்வு எழுதாதவர்கள், டெட்டில் தேர்ச்சி பெறாதவர்கள், இந்த தேர்வை எழுத தயாராகுங்கள். இதில் நீங்கள் எலிஜிபிள் ஆனால் மட்டும்தான் நீங்கள் முழு ஆசிரியராக பார்க்கப்படுவீர்கள் வருங்காலங்களில். மீண்டும் மீண்டும் நான் அதை வந்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ தயவு கூர்ந்து உறவுகளே, இந்த டெட்டு தேர்வை எழுத தவறி விட்டுறாதீங்க. நீங்கள் தனியார் நிறுவனங்களிலாவது ஆசிரியராக பணிபுரிய வேண்டும் என்றால் டெட்டு தேர்வு மிக அவசியம். இதை எழுத தவறிடாதீங்க. ஸோ இதை நான் வலியுறுத்த வேண்டும் அப்படிங்கிறக்காக தான் இந்த பதிவு நான் பதிவு விடுறேன். ஸோ நம்பிக்கையோட உங்களுடைய அடுத்தடுத்த முயற்சியை மேற்கொள்ளுங்க. நீங்கள் டெட்டில் தேர்ச்சி பெற்றுட்டீங்கன்னா அடுத்து நீங்கள் முழு போட்டித் தேர்வுக்கு எலிஜிபிளான ஒரு கேண்டிடேட்டாக மாறிடுவீங்க. அடுத்து நீங்கள் பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் இடைநிலை ஆசிரியர்களுக்கு தகுதியுடையவர்கள் நீங்கள் அந்த தேர்வு எழுத போகிறீங்க. வாய்ப்பு கிடைத்தால் நம்ம வந்துட்டு அரசு பணிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதற்கு டெட்டு முக்கியம். அதற்கு மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு முழு ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு தகுதி வேணும்னால் டெட்டு முக்கியம் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன். ஸோ நீங்கள் செய்வீங்க, நீங்கள் டெட்டுக்கு தயாராவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவு. ஸோ இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். பல உறவுகள் பலரும் வந்துட்டு ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தனியார் நிறுவனத்திலே நம்ம முடிச்சுட்டு போயிடலாம், நமக்கெல்லாம் இனிமேல் எங்கே அரசு பணி அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் வந்துட்டு டெட்டு எழுதாமல் நீங்கள் இருந்தீர்களானால் அந்த நிறுவனத்திலிருந்தும் நீங்கள் வெளியேற்றப்படக்கூடிய சூழல் உருவாகும். இல்லைன்னா ரெக்கக்னேஷனில் பிரச்சனை வந்துடும். நீங்கள் எலிஜிபிள் இல்லாத ஒரு ஆசிரியர் கொண்டு எப்படி நீங்கள் வந்துட்டு ஸ்கூல் நடத்துறீங்கிற கேள்விகள் வரும். ஸோ இதற்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. அதற்கு உங்கள் தகுதியை நீங்கள் வளர்த்துக்கொள்ளுங்க உறவுகளே. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.